இன்றைய காலகட்டத்தில் சிறுவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருமே சந்திக்கிற பிரச்சனைகளில் ஒன்று தான் தலைமுடி உதிர்றது. இளநரை, சிறு வயதிலேயே வழுக்கை அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். இதுக்கு தீர்வாக நம்ம இஞ்சியை கூட பயன்படுத்த முடியும். இது எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி ஒன்று எடுத்துக்கணும். ஆலிவ் ஆயில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன், அப்புறமா தேன் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன். முதல்ல இஞ்சியோட தோலை நீக்கி துருவிக்கணும். அதுக்கப்புறமா துருவிய இஞ்சியை ஆலிவ் ஆயில் அப்புறம் தேன் சேர்த்து நல்லா மென்மையாக அரைச்சிக்கணும். இதை அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த தலைமுடியோட அடர்த்தியை யூஸ் பண்ணுறதுக்கு இந்த இஞ்சி மாஸ்க்கை நம்ம உபயோகப்படுத்தலாம். தலைமுடியை தண்ணீரில் நல்லா நனைச்சிட்டு தயாராக வச்சுருக்கிற இந்த இஞ்சி மாஸ்கை எடுத்து ஸ்கல்ஃப்லேருந்து முடியோட முனை வரைக்கும் நல்லா தடவி ஷவர் கேப் வச்சுட்டு தலையை வந்துட்டு முழுமையாக மூடி 40 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறமா ஷாம்பு இல்லைன்னா ஷியக்காய் யூஸ் பண்ணி தலைமுடியை கழுவணும். இந்த மாஸ்க்கை வாரத்துக்கு 2 முறை பயன்படுத்தி வந்தோம்னா தலைமுடி உதிர்வு குறைந்து முடியோட அடர்த்தி அதிகமாகி நல்லா வளர்ந்துருக்கிறத ஃபீல் பண்ண முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.